ஏய் நிவி, நீ என்னடி பண்ற எங்க வீட்ல?
ம் உங்களுக்கு மட்டும்தான் செவரேறி குதிக்க தெரியுமா என்ன? எனக்கும் தெரியும். அதான் இங்க எப்படி.
ம் அது சரிடி. ஆமா, எப்படி வந்த? அது எங்க வீட்ல கரெக்டா ஏ ரூமுக்கு எப்படி வந்த?
ம் அதையும் கேக்குறீங்க நரேன், அது ஒரு பெரிய கதை. சரி அதெல்லாம் போகட்டும். ஆமா, என்ன வீடு கட்டி வச்சிருக்கீங்க நீங்க?
ஏன் என்னாச்சு?
ம், என்ன ஆச்சா? ஒரு பொம்பளை பிள்ளை எகிரி குதிச்சு வருவாளேன்னு பார்த்து விவஸ்தையோட செவர் கட்ட வேணாம். இப்படியா ஹைட் ஹைட்டாவா கட்டுவாங்க? நான் எப்படி ஏறி எகிரி குதிச்சு வர்றது? சப்பா, அப்படி இருந்தும் எப்படியோ போராடி எகிரி குதிச்சு வந்துட்டேன்.
ம் அது சரி, நீ எகிரி குதிப்பேன்னுட்டு தான் நாங்க பார்த்து பார்த்து வீடு கட்டணும் இல்லையா? தப்பா கட்டிட்டோம். ம் சாரிம்மா, ரொம்ப சாரி.
ம் பரவாயில்ல பரவாயில்ல, நான் மன்னிச்சிட்டேன். அடுத்த வாட்டி வீடு கட்டும்போது பார்த்து கட்டுங்க சரியா? என் ஹைட்டை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வர மாதிரி கட்டுங்க, புரியுதா?
ம் சரிம்மா, கண்டிப்பா அடுத்த வாட்டி வீடு கட்டும்போது உங்களை வச்சு அளந்து கட்டுறேன், சரியாடி?
ஆ, என்ன எதுக்கு இப்படி இழுக்கிறீங்க?
அடி, நீ எப்படி எங்க வீட்டுக்கு வந்த? என்னால இப்பவும் நம்ப முடியலடி.
ஏன் நரேன் நம்ப மாட்டீங்க? உங்களுக்காக தான் நான் வந்தேனே. எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா?
ம் நல்லாவே தெரியுது. எங்க வீட்டை எப்படி கண்டுபிடிச்ச? ஐயோ, எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது கனவு மாதிரி இருக்குடி. என் வீட்டுல, அதுவும் என் ரூம்ல என் கூட என் நிவி நிக்கிறா. ஐயோ, என்னால முடியலடி.
போதும் போதும் நரேன், என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க? நான் உங்களை தேடி வந்ததுக்காகவா?
ஆமாண்டி, பின்ன இருக்காதான் என்ன? ஏய், நான் உங்க வீட்டுக்கு வந்தபோது கூட எனக்கு இந்த அளவுக்கு சந்தோஷமும் ஒரு படபடப்பும் இல்லடி. ஆனா நீ எங்க வீட்டுக்கு வந்தபோது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி சந்தோஷமாவும் இருக்கு, அதே சமயம் ஏதோ ஒரு மாதிரி படபடப்பா இருக்குடி. எதனா நடக்க போதோன்னு அப்படி இருக்குடி.
நரேன், என்ன என்ன நடக்க போதான்னு சொல்றீங்க? நீங்க ஏதோ வேற மாதிரி சொல்லலையே.
நீ என்ன மாதிரி நினைச்சியோ அந்த மாதிரி தான் நடக்க போதோன்னு ஒரே மனசு சந்தோஷமா இருக்குடி. நிவி ப்ளீஸ் டி, என் ரூமுக்கு வந்திருக்க. ம் ம்.
நரேன், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை நரேன். ஏதோ எனக்கு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சா, இன்னைக்கு வேற காலேஜ் லீவ் ஆச்சா, அதான் நானு வெண்ணிலா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி இப்படி உங்க வீட்டுக்கு வந்து ஏறி குதிச்சு உங்க ரூமை தேடி கண்டுபிடிச்சி வந்தா நீங்க என்னென்னமோ மாதிரி பேசுறீங்க நரேன். இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை நரேன். உங்களை பார்க்கலான்னு தான் வந்தேன், பார்த்துட்டேன். நான் போட்டுமா?
இந்த நரேனை பத்தி இன்னும் உனக்கு தெரியல. நரேன் வெளியில தான் நல்ல பையன், அமைதியான பையன், சாஃப்டான பையன். ஆனா ரூம்குள்ள அப்படி கிடையாது. அப்படி இருக்கும்போது நீயா தன்னால வந்து இப்படி மாட்டிக்கிட்டா நான் சும்மா விடுவேனா என்ன? ம்ஹும். இன்னைக்கு உன்ன
இங்க பாருங்க நரேன், நான் உங்களை பார்க்க தானே வந்தேன். நீங்க இப்படிலாம் பண்ணனா நல்லா இருக்குமா சொல்லுங்க?
நான் இப்படிலாம் பண்ணலன்னு வச்சுக்கேன், அப்பதான் நல்லா இருக்காதுடி. ஐயோ நிவி, எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலடி உன்ன.
ஐயோ, தெரியாம வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ந- நரேன், நம்ம நாளைக்கு காலேஜ் டைம் போல பார்க்கலாமே. இப்ப நான் வீட்டுக்கு போகட்டா?
நான் உன்னை விட்டா தானடி போவ, நான் உன்னை விட மாட்டேனே.
நரேன், நீங்க என்கிட்ட சும்மா விளையாடுறீங்க தானே? எனக்கு தெரியும் நீங்க இப்படிலாம் கிடையாதுன்னு. ஆனா எனக்கு இப்ப கொஞ்சம் பயமா இருக்கு நரேன், ப்ளீஸ் என்ன விட்டுடுங்க.
ஏண்டி நீயாவே வந்து நிக்கிற, நான் எப்படி உன்னை விட முடியும்? ம்ஹும். உங்க வீட்டுக்கு வரும்போது என்னால எதுவுமே பண்ண முடியலையேன்னு ரொம்ப கஷ்டமா இருந்ததுடி. அங்க வேற உன் தங்கச்சி வேற இருந்தாளா, நம்மளால ரூம்ல தனியா பேசக்கூட முடியலையா. ஆனா இங்க அப்படிலாம் இல்ல, என் ரூம் பக்கம் யாருமே வர மாட்டாங்க. நாம என்ன வேணாலும் பண்ணலாம், புரியுதா? என்ன வேணாலும் பண்ணலாம், எவ்வளோ நேரம் வேணாலும். ம்.
ஐயோ, ஏண்டி நிவி, இதுக்காக தான் செவரெல்லாம் ஏறி குதிச்சு கையில கால்ல அடியெல்லாம் பட்டு வந்தியாடி. ஐயோ நரேன், இப்படிலாம் கிடையாதே. இப்ப ஏன் ஒரு மாதிரி பேசுறாருன்னு தெரியலையே. எதனா ப- ப- பண்ணிடுவானோ?
ஆ, பண்ணிடுவானோ இல்லடி, பண்ணிடுவேன். எப்படி லைட்டை ஆஃப் பண்ணிடவா இல்லை லைட்டு எரியட்டுமாடி? ம், என்ன நிவிமா அங்க போயிட்டா? ஏண்டி என் பக்கத்துல தானடி இருக்கணும், தூரமா போயிட்டா எப்படி சொல்லு? சரி இரு, நான் பக்கத்துல வரேன்.
ஆ, இல்ல இல்ல நரேன், நீங்க அங்கேயே இருங்க. எனக்கு பயமா இருக்கு. நீங்க இப்படியெல்லாம் பேச மாட்டீங்களே, இப்ப ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இப்ப ஏன் இப்படி பேசுறேன்னா, நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி தனியா ஒரே ரூம்ல இருந்தது இல்லைல்ல, இப்ப இருக்கிறோம்ல. இப்ப இப்படிலாம் பேசலன்னா எப்படி சொல்லு? இரு, நான் உன் பக்கத்துல வரேன்.
ஆ, ச்சே, ச்சே, நரேன், நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க. உம், நான் உங்களை சும்மாதான் பார்க்கலான்னு வந்தேனா, நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்களா? எனக்கு பயமா இருக்கு நரேன்.
சே சே நிவி, ஃபர்ஸ்ட் டைம் தான்மா, பயமா இருக்கும். அப்புறம் அப்புறம் பயமே இருக்காது, சரியா?
கோழிக்கறி குழம்பு ஆஹா,
திரும்பு கோழிக்கறி குழம்பு.
இல்ல நரேன், நீங்க என்ன தப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க நரேன், அப்படிலாம் இல்ல.
ம் ஆமா ஆமா, நான் கொஞ்சம் தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டேன். இருடி இரு.
வாழை இல போடவா மன்மதரே, தனியாக பரிமாறவா இந்திரரே.
ஐயோ நரேன், நரேன், நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க நரேன். நான் தெரியாம இந்த பக்கம் வந்துட்டேன். இனிமே இந்த பக்கம் வர மாட்டேன் நரேன்.
பாடும் சாப்பாடும் என்னான்னு பாரு சுந்தரரே.
ஐயோ அம்மா, நான் இல்ல நரேன், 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 ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுருங்க விட்டுருங்க, எதுவும் பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க ப்ளீஸ். நான் தெரியாம இந்த பக்கம் வந்துட்டேன். இனிமே இந்த பக்கம் வரவே மாட்டேன் நரேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் இங்க பாருடி.
மாட்டேன் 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 நரேன், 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 நீங்க என்ன தப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் அப்படிலாம் இல்லை. நான் ஏதோ உங்களை பார்க்கணும்னு ஒரு ஆர்வ கோளாறுல தான் இங்க வந்துட்டேன். இதுக்கு அப்புறம் இந்த பக்கமே வ- வ- வர மாட்டேன் நரேன். ஐயோ எனக்கு வேற வாயெல்லாம் கொளருதே, ச்சே உளருதே.
ஏய் நிவி, என்ன பாருடி, என்ன பாருன்னு சொன்னேன். இங்க பாரு, நான் சும்மா தான் பண்ணேன், அப்படிலாம் எதுவும் இல்லை. இங்க என்ன பாரு.
எதுவும் பண்ண மாட்டீங்கல்ல? ம்
அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், என்ன பாரு. என்ன என்னடி ஏதோ வேற மாதிரிலாம் நினைச்சிட்ட தானே?
ம் ஆமா, நீங்க தான் கொஞ்ச நேரத்துல என்னமோ மாதிரிலாம் பேசி என்ன பயன்படுத்திட்டீங்களே.
ஆமாண்டி, பின்ன என்ன? எப்படி உனக்கு எவ்வளோ தைரியம்டி என்னை தேடி என் வீட்டுக்கு அது இப்படி வந்திருக்கேன். நீ இன்னொரு வாட்டி இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு தான் இப்போ நான் இந்த மாதிரி பேசினேன்.
என்ன என்ன சொல்றீங்க நரேன்? நான் உங்களை பார்க்க வந்தது தப்பா?
நீ என்னை பார்க்கணும்னு நினைச்சது தப்பு இல்லைம்மா, என்னை பார்க்கறதுக்காக இப்படி வந்த பத்தியா, இதுதான் தப்பு.
ஏன் நீங்க கூட தான் அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்தீங்கல்ல?
நிவிமா, நான் வந்தேன்னா நான் கண்டிப்பா யார்கிட்டயும் மாட்டிக்க மாட்டேன். அப்படியே யார்கிட்டயாவது மாட்டினாலும் எனக்கு பெருசா இன்சல்ட்லாம் வராது தெரியுமா? ஏன்னா நான் ஆம்பளை பையன் அப்படின்னு யாரும் பெருசா பேசிக்க மாட்டாங்க. ஆனா உனக்கு அப்படி இல்லடி, நீ ஒரு பொம்பளை பொண்ணுடி. என்னை தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்க, ஆசையா பாசமா பார்க்கணுன்னு தான் வந்திருப்ப. ஆனா இது அடுத்தவங்க கண்ணுக்கு இப்படி தெரியாது, வேற மாதிரி தெரியும். பாரு, ஒரு பொம்பளை பொண்ணு ஆம்பளை பையனை பார்க்க எப்படி எகிரி குதிச்சு போயிருக்கான்னுட்டு அப்படி நாலு பேர் தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்கடி. அது மட்டும் இல்ல, நீ இந்த வீட்டுக்கு வரப்போற மருமகடி. கல்யாணத்துக்கு முன்னாடி நீ இப்படிலாம் வந்து யார் கண்ணிலையாவது மாட்டிக்கிட்டீன்னா ம்ஹும், நல்லா இருக்காது நிவிமா. என் நிவிமாவை பத்தி யாரும் தப்பா பேசிடக்கூடாது. அதனாலதான் என் நிவிமாவுக்கு ஒரு சின்னதா பாடம் கற்றுக் கொடுக்கலாமேன்னு அப்படி நடந்துக்கிட்டேன். நிவி, ரொம்ப பயந்துட்டியாடி?
ஆ, பயந்துட்டியா? வா வா.
நரேன், சத்தியமா சொல்றேன், நான் இங்க இல்லவே இல்லை தெரியுமா? நான் நினைச்சிட்டேன் என்னமோ கண்டிப்பா நடந்துரும், அவ்வளவுதான்டி நீவி, நீ நாளையில இருந்து தலை நிமிந்து நடக்க முடியாதுன்னு நானே முடிவு பண்ணிட்டேன் நரேன்.
அந்த மாதிரிலாம் நரேன் கிடையாதுடி. உன்னை மிரட்டுறதுக்காக தான் இந்த விளையாட்டு. சாரிடி.
நீங்க சாரி சொல்லக்கூடாது நரேன், நான் தான் சொல்லணும். ஏதோ விளையாட்டுத்தனத்துல உங்களை பார்க்கணும்னு இப்படி வந்துட்டேன். ஆனா இது தப்புன்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நரேன் எனக்கு தெரியுது. சாரி, நான் இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன். இப்போ நான் கிளம்புறேன் நரேன்.
ம் சரி நிவி. நானும் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டேன்னு நினைக்கிறேன். ம் சாரிடி. ம் லவ் யூடி.
சேச்சே, நான் கொஞ்ச நேரத்துல என் நரேனா இப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆனா என் நரேன் அப்படிலாம் இல்லைன்னு அடுத்த செகண்டே நிரூபிச்சிட்டீங்க நீங்க. அதனால நீங்களாம் சாரி சொல்லாதீங்க, சரியா? சரி சரி, நான் வந்த தடமே தெரியாம வீட்டை பார்க்க ஓடிடுறேங்க.
ம் சரிம்மா, இரு. நீ மறுபடியும் செவுரு எகிரி குச்செல்லாம் போக வேணாம். அம்மா இருக்காங்களான்னு பார்க்குறேன். இல்லைன்னா நேர் வழியிலே போயிடு, சரியா?
நீர் வழியிலையா? வேணாம் வேணாங்க, அத்தெல்லாம் இருக்க போறாங்க. அவங்க பார்த்துட்டாங்கன்னா நீங்க வேற இப்பதான் சொன்னீங்க, அது அசிங்கமாயிடுங்க. வேண்டாம், நான் வந்த வழியிலேயே எப்படியாவது போக பார்க்கறேன். நீங்க என்ன விடுங்க, நான் போறேன்.
ஏய் இருடி, பயப்படாத. எங்க அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் எங்க அம்மா கண்ணில் படாத மாதிரி உன்னை அனுப்பி வைக்கிறேன், சரியா?
ம் சரிங்க நரேன். ம் நான் கிளம்புறேன்.
ம் சரிம்மா, வா.
நரேன்.
என்னம்மா?
ம் நரேன்.
என்னடி, ஏதோ நான் பண்ணதை நீ திருப்பி பண்ற மாதிரி இருக்கு. ம் சரியில்லை நிவிமா, நீ கிளம்பு.
ம் கிளம்ப தான் போறேன். அதுக்கு முன்னாடி
முன்னாடி? ஏய் என்னடி, எதுவும் பண்ணிடாதடி. ஆஹா, நான் எல்லா நேரமும் ஒரு மாதிரி இருப்பேன்னு சொல்ல முடியாதுடி. சொன்னா கேளு.
ம் என்ன பண்றேன்னு பாருங்க.
ஏய் ம் ம் ம்
லவ் யூடா நரேன்.
ஏய் என்னடி என்னடி ஏன்டி இப்படி பண்ண?
நான் சும்மா தான் உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன். ஆனா நீங்க எனக்கு இப்படி ஒரு அட்வைஸ் கொடுத்தீங்களா, அதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிச்சா. என்ன கிஃப்ட் தரதுன்னு தெரியல, அதான் இந்த கிஃப்ட் கொடுத்தேன். நல்லா இருந்ததா நரேன்?
நல்லா இருந்ததாவா? ஏண்டி நல்லவனா இருந்தவனையே வேற மாதிரி ஆக்கிட்டேடி இப்ப. ஐயோ.
நரேன், நரேன் கதவு தரடா. டேய் நரேன்.
ஐயோ, நான் இவ கொடுத்த அதிர்ச்சியில இருந்தே வெளியில வரல, இதுல அம்மா வேறயா? என்னடி?
ஐயோ என்ன நரேன், அத்தை வந்துட்டாங்களா? இப்ப நான் என்ன பண்றது? எனக்கு பயமா இருக்கே.
ம், என்ன பண்றதுன்னா அது இதெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இது கொடுக்கற நேரத்துக்கு நீ கிளம்பி போயிருக்கலாம். இப்ப இதை வேற கொடுத்து என்ன வேற ஒரு மாதிரி ஆக்கிட்டேடி.
ஐயோ நரேன், இப்ப இத பத்தி பேசுற நேரமா இது? ஏதாவது பண்ணுங்க நரேன். அத்தை வேற வந்துட்டாங்களே, இப்ப நான் எங்க போறது? ஐயோ இந்த வீட்டுல எங்கெங்க ஒளியறது? வீடு தான் பெருசா இருக்கேன்னு பேரு தவிர எங்க ஒளியறதுங்க?
ஏய் நில்லுடி.
அட போங்க, உங்களை நம்ம வேலைக்கு ஆகாது. நானும் எங்கன்னா போய் ஒளிஞ்சுக்கிறேன். இந்த பக்கம் ஐயோ இங்கதான் அத்தை நிக்கிறாங்களா? ஆஹா, இந்த பக்கம் போக கூடாது. அட இந்த பக்கம் போலான்னு பார்த்தா இங்க செவுரு தான் இருக்கு. ஏங்க என்னங்க இது? வீடு தான் இவ்வளவு பெருசா இருக்கேன்னு பேரை தவிர எங்கேயாவது ஒளியிற மாதிரி இடம் இருக்கா? ஏதாவது பண்ணுங்களேன்.
என்னடி என்னடி பண்ற?
ஐயோ இது சிரிக்கிற நேரமா இது? அத்தை வேற வெளியில இருக்காங்கங்க. எனக்கு ஒளியறதுக்கு எங்கன்னா இடம் இருந்தா சொல்லுங்க, நான் அங்க போய் மறைஞ்சிக்கிறேன். டேய் நரேன், என்னடா பண்ற? கதவை திறடா. ஐயோ போச்சு போச்சு போச்சு, அத்தை வேற வந்துட்டாங்களே, இப்ப என்னங்க பண்றது? நரேன் எதனா பண்ணுங்க நரேன். டேய் எதனா பண்ணுடா கருவாயா.
ஏண்டி உன்னை யாரு இங்க வர சொன்னா? சரி வந்துட்டேன். நான் தான் அவ்வளோ அட்வைஸ் பண்ணி உன்னை வீட்டுக்கு போடின்னு தானே சொன்னேன். நீ கேட்டியா? நீ அதை கேட்காம சும்மா இருக்கிறவன எதனா உசு பேத்துற மாதிரி பண்ணணும்னு இப்ப நின்று அதெல்லாம் கொடுத்த. அது கொடுக்குற நேரத்துல எங்க அம்மா வந்துட்டாங்க. இப்ப இப்படி தவிச்சா நான் என்னடி பண்ண முடியும்?
ஐயோ நரேன் நரேன், இப்ப இது பேசுற நேரமா? ப்ளீஸ் ஏதாவது பண்ணுங்க நரேன். அத்தை கண்ணில் மட்டும் நான் மாட்டினேன் ரொம்ப அசிங்கமா போயிடும் நரேன். எனக்கு ரொம்ப இன்சல்ட் ஆயிடும். Please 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 Naren.
சரி சரி சரி, எனக்கு புரியுதுடி நிவி. நீ இங்கேயே இரு சரியா? அம்மா ரூம் உள்ள வரமாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ இங்கேயே இரு, நான் சொல்ற வரைக்கும் வராத, புரியுதா?
ஆ சரிங்க, நான் வரல. நீங்க போய் அத்தை எப்படியா சமாளிங்க. சமாளிச்சு ஃபர்ஸ்ட் அவங்கள அனுப்புங்களேன். அவங்க அப்படி போனோடனே நான் அப்படி ஓடிடுறேன்.
சரிடி, நீ பதட்டப்படாத, நான் இருக்கேன் சரியா? இங்கேயே இரு, வரேன். ஆ சொல்லுங்கம்மா.
என்னடா நயன், அவ்வளோ நேரம் கதவு தட்டிட்டு இருக்கேன், ஏன் கதவு திறக்க இவ்வளோ நேரம்?
அம்மா நான் ரெஸ்ட் ரூம்ல இருந்தேன், சொல்லுங்க என்ன?
வாடா சாப்பிட வாடா. காலையில டிஃபனும் சாப்பிடல, இப்ப லஞ்சும் சாப்பிடலன்னா எப்படி? வா, எவ்வளவு நேரம் ரூம்லயே இருப்ப, வா சாப்பிட.
ம் சரிம்மா, நீங்க போங்க, நான் வரேன்.
அதெல்லாம் முடியாதுடா, இப்ப என் கூடவே வா. நீ வந்தாதான் நான் போவேனே. ஐயோ அத்தை, இப்பதான் உங்க புள்ள மேல பாசமலைய பொழியணுமா? நீங்க போங்களே, அவர் வருவாரு.
அம்மா நான் வரேம்மா, நீங்க போங்க. நான் வரேன்னு சொன்னா வருவேன் கண்டிப்பா, போங்கம்மா.
ம் சரி வாடா, நீ வர வரைக்கும் நானும் சாப்பிட மாட்டேன் பாத்துக்க. நீ வந்தாதான் நான் சாப்பிடுவேன் சரியா?
கண்டிப்பா நான் வருவேம்மா. நீங்க போய் சாப்பாடு எடுத்து வைங்க, அஞ்சே நிமிஷம் நான் வந்துடுறேன் சரியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றோம், ஓகேவா?
ம் சரிடா, இப்படி ஐஸ் வச்சு அம்மாவை ஊறிக்கிறேன் சரியா?
சரிம்மா போங்க, வரேன்.
அப்பாடா, அத்தை போயிட்டாங்களா நரேன்?
ம் போயிட்டாங்க, நீ கிளம்பு சரியா? இங்க பார், எங்க வீட்டுக்கு பேக் டோர் இருக்கு, அங்க ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன், நீ அது வழியா போ சரியா? மறுபடியும் எதனா ஏடா கூடமா செவரேறி குதிக்கிறேன்னு கையை காலை உடச்சிக்காதடி, பார்த்து போடி, புரியுதா? எங்கேயும் அடிபட்டுறாம.
ம் சரிங்க நரேன், நான் கிளம்புறேன்.
இங்க பாரு நிவி, நீ வெளியில போயிட்டு எனக்கு உடனே கால் பண்ணு, சேஃபா போயிட்டியான்னுட்டு, சரியா?
ம் சரிங்க நரேன், பாய்.